உயிரோடு இருக்கும் பொழுதே சாப்பிட்டீங்களா, உடம்பு எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து ஒண்ணுமே கண்டுக்காம, கெட்டா இருந்தாங்கன்னா அப்பப்ப ஃபோன் அடிச்சு எப்படி இருக்காங்கன்னு இதெல்லாம் வந்து கண்டுக்காம கொள்ளாம இறந்துட்டோன்னே தவறாம அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்களே. அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. இன்று Mahalaya Amavasya. என்னோட வழக்கம் என்னன்னா, ஒவ்வொரு பிரதான அமாவாசைகளில் வந்து அன்னதானம் கொடுப்பது. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இன்றைக்கு வந்து நான் கொத்தக்கம்பனி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் இருக்கும் பொழுது எனக்கு நன்கு அறிமுகமான ஒரு மாது என்னை வந்து பார்த்தாங்க. பல வருடங்களுக்கு முன்பு வந்து அவருடைய கணவர் வந்து இறந்துட்டாரு. கணவர் இறந்த சமயத்துல வந்து ரொம்ப மனம் ஒடிஞ்சு போயிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்னை கோயிலை பார்க்குறப்பெல்லாம் என்னை கட்டி பிடிச்சிட்டு அவங்க கணவரை நினச்சிட்டு அழுவாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான் அவங்களை வந்து கோயில் இன்னைக்கு நான் பார்த்தேன். வந்துட்டோன்னே எப்போதும் போல என்னை கட்டி பிடிச்சிட்டு சிரிச்ச முகத்தோட பேசினாங்க. எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பக்கத்துல வந்து அவங்க மகன் இருந்தாங்க, அவங்க மகன் இருந்தாரு. தர்ப்பணம் செய்ய வந்திருந்தாங்க அவங்க அப்பாவுக்கு. இப்போ நான் அந்த மகளை வந்து கட்டி பிடிச்சிட்டு மற்றும் அவங்க மகனை பார்த்துட்டு தோளை தட்டி கொடுத்து, உயிர் விட்ட உங்க அப்பாவுக்கு வந்து தர்ப்பணம் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஒவ்வொரு அமாவாசையும் நீங்க தவறாம செய்யணும். இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, சிரார்த்தம் செய்வது, இதெல்லாம் வந்து நமது கடமை. ஆனா அதற்கு மேல ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, உயிரோடு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நல்லா பாத்துக்கிறது. இன்றைக்கு வந்து உங்க அம்மா சிரிச்ச முகத்தோட நான் நல்லா இருக்கேன் அப்படி சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அப்பா இறந்து அவங்க ரொம்ப ஒடிஞ்சு போயிருந்தாங்க. அந்த சோகத்திலிருந்து மீள்றதுக்கு பல வருடம் ஆனிச்சு. ஏன்னா இப்ப நல்லா இருக்காங்க சொல்றாங்கன்னா அது வந்து பிள்ளைகளான உங்களால தான். நீங்க உங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிறதுனால தான் அவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க. அதற்கு அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, தினமும் காலையில வந்து எழுந்துட்டோன்னே அவங்க அம்மா காலையில விழுந்துட்டு தான் அவங்க வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்களாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எப்போதுமே அவங்களோட அன்போடு இருக்க வேண்டும். உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த அன்பு அவங்ககிட்ட காட்டணும். நம்ம வீட்டில் இருக்கின்ற அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அண்ணன் தம்பி தங்கச்சி யாராக இருந்தாலும் சரி, don't take things for granted. அதாவது வீட்டில் தானே இருக்காங்க, நம்ம தினமும் பார்த்துட்டு தானே இருக்கோம், நல்லா தானே இருக்காங்க அப்படி சொல்லிட்டு அவங்ககிட்ட சரியாக பேசாமல் அன்பை காட்டாமல், ஒரு விசேஷ நாள் வருது, ஒரு தீபாவளி வருது, இல்லைன்னா ஒரு பர்த்டே வருது, அவங்களுக்கு பிடிச்ச உடுப்பு வாங்கி கொடுக்கறது, பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம அன்பை காட்டாமல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அவங்கள போயிட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு டைம் இல்லை சொல்லிட்டு இறந்துட்டோன்னு அந்த இறப்புக்கு போவாங்க ஒரு சிலர். உங்களுக்கு ரொம்ப அன்பானவர்களாக இருந்தால் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுதே வந்து போய் பார்த்துட்டு வரது தான் சாலை சிறந்தது. இறந்துட்டோன்னே பார்த்து துக்கத்தை தான் வெளிப்படுத்த முடியும் இல்லையா? ஸோ அது போல் இந்த அமாவாசை தர்ப்பணம் என்பது வந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, சிரார்த்தம் செய்வது ரொம்ப சிறப்பு, ரொம்ப புண்ணியம். ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, உயிரோடு இருக்கும் பொழுது நம்மோடு இருக்கின்ற நமது அன்பானவர்களை வந்து நல்லா பார்த்துக்கணும், அன்பை செலுத்தணும், அப்பப்போ பேசணும். இப்போ பேசுறதுக்கே டைம் இல்லாமல் மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே அன்பை வளர்ப்போம், அன்போடு இருப்போம். சேமடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.